ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சேனலை நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க, எல்லோரும் ஷேர் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இன்றைக்கி அடித்த ரிசல்ட் வந்து 915 அடித்த ரிசல்ட்டு. நேற்று எல்லாமே நல்லா கொடுத்தோம், 9ங்களாம் கொடுத்தோம், எல்லாம் கொடுத்தோம். ஆனால் இப்போ இன்றைக்கி அடிப்பான்னு யாரும் எதிர்பார்க்க முடியாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கெஸ்ஸிங்க பார்ப்போம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், 24வது கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். வாங்க. காரணியாக்குள்ள கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் வந்து கொண்டு வரப்போகிறோம். குழுக்கள் நம்பர் வந்து 688 குழுக்கள் கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நடைபெற வந்து சனிக்கிழமை நடைபெறுது. காரணியாக்குள்ள ட்ராக்குள்ள கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் வந்து கெஸ்ஸிங்கை பார்க்க போகிறோம். சனிக்கிழமை நடைபெறுது, அதுக்குள்ள கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நாலு போர்டு என்ன நம்பரை கொண்டு வரணும்னு நீங்களே பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டு 9 7ன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டு 9 7ன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் ஏ போர்டு பி போர்டு விளையாடுங்களா பாருங்கள். ஏ போர்டு பாருங்கள் 2 8ன்னு நம்ம எடுத்திருக்கோம். பி போர்டு பாருங்கள் 7 6ன்னு எடுத்திருக்கோம். சி போர்டு பாருங்கள் 0 8ன்னு எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள் 3 நம்பர் விளையாடுங்களுக்கு பாருங்கள், என்ன நம்பர் கொண்டு வர போகிறோன்னு பாருங்கள்.
443, 941, 877, 3 நம்பர் விளையாடுங்க. மூணே செட்டு தான் இன்றைக்கி கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு 4 நம்பர் விளையாடுங்க பாருங்கள். என்ன நம்பர் கொண்டு வர போகிறோன்னு. 50 90 48 78 61 71, 4 நம்பர் விளையாடுங்களா. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள். என்ன நம்பரை கொண்டு வரணும்னு பாருங்கள். 77 00 71 48. நம்ம வந்து 77 கொடுத்தோம், மிஷின் நம்பரில் வந்துருச்சு. நம்ம கொடுத்தது நீங்களே பார்த்துருப்பீங்க. மிஷின் நம்பரில் 77 வந்துருச்சு. அதனால் இன்றைக்கி கொண்டு வந்தாலும் கொண்டு வரலாம். அதனால் திருப்பி கொடுக்கலாம் பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
88 08 99 11 ABBCSC விளாடுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, பாக்ஸில் பாருங்க. பாக்ஸில் பாருங்கள், மூணு செட்டு தான் எடுத்திருக்கோம். 771 பாட்ச், 996 பாட்ச், 700 பாட்ச். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாட்சில் மூணே செட்டு தான் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருக்கோம். சரிங்களா? நம்ம சேனல் வந்து ஓரளவுக்கு வெற்றியை கொடுத்துட்டோம், உங்களுக்கே தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.